Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு அயோத்திக்கு ஒரு தடவையாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும். அப்படி அயோத்திக்கு போகிறதுக்கு பணம் அதிகமாகும். இங்கேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அயோத்திக்கு போகணும் அப்படின்னா அதிகமாக செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. அது வந்து இப்போ வந்து இல்லை. நான் அதுக்கான எளிய முறையை சொல்கிறேன். சென்னையிலேருந்து அயோத்திக்கு கம்மி பட்ஜெட்டில் trip பிளான் அப்படிங்கிறதான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து ரயில் சூஸ் பண்ணலாமா இல்லை ஃப்ளைட் சூஸ் பண்ணலாமா அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு எது வந்து கம்மியாக இருக்குமோ நீங்கள் வந்து அதில் போயிட்டு நீங்கள் அயோத்தியை சுற்றி பார்க்கலாம். அயோத்தியில் ramar கோயில் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்க 13 இடத்தையும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அது என்னென்ன இடமோ எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பெரிய எதிர்பார்க்க அப்புறமா வந்துட்டு மத்தியில் ramar கோயில் வந்து திறந்துட்டாங்க. அது வந்து ஜனவரி 22ஆம் தேதி திறந்தாங்க. இது வந்து 1800 கோடி ரூபா செலவில் வந்து இந்த ramar கோயில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஜனவரி 24ஆம் தேதியிலேருந்து, அதாவது 23 சொன்னாங்க, 24ஆந்தேதி எல்லாமே வந்து இப்போ தரிசனம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருமே வந்து காசி, பத்ரிநாத், கேதார்நாத் இந்த மாதிரி கோயிலெலாம் போகணுன்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி இப்போ அயோத்தியும் ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து நுணுக்கமான கட்டடக்கலை எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம சென்னையிலேருந்து எப்படி அயோத்திக்கு போகிறது, அந்த இதுக்கு என்னென்னா, ராமபிரான் பிறந்த இடமான ஆன்மீக ஸ்தலமாக வந்து மாற்றிருக்க அயோத்திக்கு நாம் வந்து சென்னையிலேருந்து கம்மி பட்ஜெட்டில் போகலாம். அதாவது எப்படின்னா, சென்னையிலேருந்து நம்ம ட்ரெயினில் போகலாம். நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் சில ரயிலோட நேம் சொல்கிறேன். அந்த ரயிலோட நேம் நீங்கள் அந்த ட்ரெயினில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அயோத்திக்கும் போகலாம். சில train வந்து அயோத்தி வரையும் போகும். சில ட்ரெயின்கள் அயோத்தியிலேருந்து அதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் வரையும் போகிற அளவுக்கு ஸ்டேஷன் வரையும் இருக்குது. அந்த ரயில்வே பேர் என்னென்னா, நம்பர் பாருங்கள், 22613 RMM AYC express. அடுத்து 12522 ராப்தி சாகர் எக்ஸ்பிரஸ். அதுக்கடுத்தது 02522 AYQ BNC special express, 02512 KCVL GKP special express, 05304 ERS GKP special express, 16793 Shraddha express. இந்த எக்ஸ்பிரஸ் எல்லாமே அயோத்திக்கும் போகும். ஒரு சில எக்ஸ்பிரஸ் அயோத்தியிலேருந்து அந்த அதுக்கப்புறம் வர சில இடங்களுக்கெல்லாம் போகுது. இந்த ரயிலில் நீங்கள் ஒரு தடவை போகிறதுக்கான அயோத்திக்கு போகிறதுக்கான கட்டணம் 800 ரூபா அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் போகலாம். சென்னையிலேருந்து அயோத்திக்கு விமானம் மூலியமாக போகலாம். அது வந்துட்டு என்னென்னா கோ ஏர், இண்டிகோ இது எல்லாமே கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து அயோத்தியில் ஏர்போர்ட் ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரில. நீங்கள் லக்னோவில் போயிட்டு அங்கேருந்து போகணும். இதோட ஒரு டிக்கெட்டோட ரேட்டு வந்து 7500 ரூபா. ஒரு பர்சனுக்கு, அடல்ட் பர்சனுக்கு 7500 ரூபா வந்து சென்னையிலேருந்து அயோத்திக்கு போகிறதுக்கு. நீங்கள் எங்கேருந்து போகலாம்? பெங்களூர்லேருந்து போகலாம், ஹைதராபாத்லேருந்து போகலாம், கொச்சின்லேருந்து போகலாம். இது எல்லாமே வந்துட்டு ஸ்பெசிலிட்டிஸாக வந்து ஃப்ளைட்டில் கொடுக்குறாங்க அயோத்தி போகிறதுக்கு. நம்ம அயோத்தியில் தங்கிறதுக்கு இடம் வந்துட்டு நம்ம அங்கே போய் தான் புக் பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு எல்லா ஹோட்டல்லையும் வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஓப்பன் பண்ணதுனால. அதனால் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி கொஞ்ச நாள் கழித்து போகணும் அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பண்ணிக்கலாம். அங்கே அயோத்தியில் இது மட்டும் இல்லை, நீங்கள் இதில் அயோத்தியில் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு சில இடம்லாம் இருக்குது அப்படின்னா சாய் நகரில் அமைந்துள்ள. அடுத்து என்ன பார்க்கணுன்னா அயோத்தியில் உள்ள தேரி பஜாரை ஒட்டி நாகேஸ்வர்நாத் கோயில் அமைந்துள்ளது, அங்கே பார்க்கணும். அதுக்கடுத்து மூணாவதாக துளசி நகரில் ராம ஜென்மபூமியின் வடகிழக்கு மூலையில் அமைந்துள்ள கனக் பவன். இது கடவுள் ramar மற்றும் அவரது மனைவி சீதாதேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனித தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்க்கணும். அடுத்து அயோத்தியின் நயாகட் பகுதியில் அமைந்துள்ள திரேதா கேத் தாக்கூர், இந்த பகுதியை பார்க்கணும். அடுத்து அஞ்சாவதாக வைதேகி நகரில் அமைந்துள்ள ரோஜாக்களின் தோட்டம் என்று அழைக்கப்படும் குலாப்பாரி, இதுவும் ஃபேமஸான இடம் அயோத்தியில். அடுத்து ஆறாவது வந்து பைசாபாத் நகரில் உள்ள மக்பரா சாலையில் அமைந்துள்ள பகி பேகம் கா மக்பரா, கிழக்கின் தாஜ்மஹால் என்ற பிரபலம், அதாவது தாஜ்மஹால் மாதிரியே அங்கே ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவதாக 16ஆம் நூற்றாண்டில் துறவி கவிஞரான கோஸ்வாமி துளசிதாசின் நினைவகமாக நிறுவப்பட்ட துளசி ஸ்மாரக் பவன், அதையும் பார்க்கணும். அடுத்து எட்டாவதாக அயோத்தியின் ராஜ்கோட்டில் ராம் ஜென்மன் ஸ்ரீமியின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள சீதா கி ராஜை, சீதாதேவி பயன்படுத்தி பழங்கால சமையலறையாக நம்பப்படுகிற இடத்த நம்ம பார்க்கணும். அடுத்து ஒன்பதாவதாக வால்மீகி பகவான் அல்லது மணிராம்தாஸ் சாவணி என்று அழைக்கப்படும் சோட்டி சாவணி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அதை பார்க்கணும். பத்தாவதாக குப்தர்காரில் அதாவது சராயு ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பைசாபாத், அதாவது ராஜா மந்திர், அது பார்க்கணும். 11ஆ திறந்தவெளி திரையரங்குகள் மற்றும் நன்கு பராமரிக்கப்பட்ட புல்வெளி கொண்ட ராம் கதா பூங்கா. 12வதாக ஸ்ரீராமரின் தந்தையான தசரத மன்னனின் அசல் இல்லமா தஜ்ரத் பவன், இது எல்லாமே இருக்குது. இதுக்கடுத்து பிரபலமான முத்து அரண்மனை என்று பிரபலமாக அறியப்படும் மோதி மஹால், இதுவும் அங்கே தான் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு நம்ம அயோத்தி சரௌண்டிங்லேயே இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்க்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரயிலும் சரி ஃப்ளைட்டும் சரி ரெண்டுலையுமே வந்துட்டு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அதில் வந்து travel பண்ணி நீங்கள் போயிட்டு இந்த பாலராமரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா, யாராவது ஒருத்தர் போயிருந்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் இப்போ சுற்றி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய சாய்ஸ் நான் வந்து ட்ரெயினில் தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா ஃப்ளைட்டு வந்து பட்ஜெட் அதிகமாக இருக்குது. Okay friends, thank you.